நீங்கள் கடுமையாக உழைத்தீர்கள், நீங்கள் மதிப்பெண்களை பெற்றீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் தொழில் வாழ்க்கை உலகை எதிர்கொள்கிறீர்கள் மற்றும் ஒரு தெளிவான தொடர்பு இல்லாததை உணர்கிறீர்கள். இது பொருத்தமில்லாமை, சிறந்த கல்வி செயல்திறனுக்கும் உங்கள் தொழில்முறை குறிக்கோள்களுக்கும் இடையேயான இடைவெளி. ஏன் நடக்கிறது? பாரம்பரியமாக பள்ளிகள் குறிப்பிட்ட நிலையான பாடங்களின் தேர்ச்சி மீது பரிசளிக்கின்றன. ஆனால் தொழில் வாழ்க்கை உலகம் மாற்றத்தன்மை, அனுபவம் மற்றும் சரியான மனித திறன்களை பரிசளிக்கிறது. இந்த பொருத்தமில்லாமையின் காரணங்கள் பொதுவானவை. தவறான தகவல். நீங்கள் ஒரு தொழில்முறையின் துறையை குறைந்த புரிதலின் அடிப்படையில் தேர்வு செய்வீர்கள். உண்மையான உலக சம்பவங்களின் இல்லாமை. கல்வி வெற்றி பெறும்போது வேலைக்கு தேவையான ஒத்துழைப்பு அல்லது சிக்கலான அமைந்து கொள்ளாத பிரச்சனைகளை கையாளுதல். வேகமாக மாறும் சந்தை மாற்றம். நீங்கள் படித்த தொழில் இன்று அதே போல இருக்க வாய்ப்பு இல்லை தொழில்நுட்பத்தின் காரணமாக. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் வளர்ச்சி இந்த இடைவெளியை மிகுந்த அளவில் விரிவாக்கியுள்ளது. ஏஐ கருவிகள் விரைவாக பள்ளிகளுக்கு முக்கியமான வழக்கமான அளவிடக்கூடிய பணிகளை தானாக செய்யும் பணிகளை தானாக செய்கின்றன. உதாரணமாக, ஒரு ஆரம்ப நிலை பகுப்பாய்வாளர் பணியிடம் ஒரு காணலின் மீண்டும் மீண்டும் செய்யும் தரவு செயலாக்கம் தானாக செய்கின்றன. புதிய பங்கு குறைந்த தரவு உள்ளீடு மற்றும் அதிக முக்கிய சிந்தனை, தந்திரமான பார்வை மற்றும் தொடர்பு திறன்களை தேவைப்படுத்துகிறது. மேலும் உயர்ந்த ஜிபிஏ மட்டும் உறுதி செய்யாது. எதிர்காலம் நீங்கள் என்ன கற்றீர்கள் என்பதையே கவனிக்காது, அதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதையே கவனிக்கிறது. ஏஐ காலத்தில் வெற்றி பெறுவதற்கான அளவுகோல்கள் மனித மையமான திறன்கள், கருணை, தலைமைத்துவம் மற்றும் உணர்ச்சி புத்திசாலித்தனம். பன்முக அறிவியல் தீர்க்கும் திறன், வெவ்வேறு துறைகளிலிருந்து அறிவை கலந்து ஒரு சிக்கலான பிரச்சனையை தீர்க்கும் திறன் ஏஐ கையாள முடியாதது. புதிதாகும் தொழில்நுட்பங்களில் திறமை, ஏஐ கருவிகளுடன் பேசவும் வழிநடத்தவும் எப்படி என்று தெரிந்து கொள்ளும் திறன் போன்றது ஒரு பிராம்ப்ட் இன்ஜினியர். பரிமாற்றம் மற்றும் நிலையான பயனுள்ள தொழில் வாய்ப்பை பாதுகாக்க பாரம்பரிய பாதைகளுக்கு அப்பால் பார்வையிட வேண்டும். புதிய வேலை சந்தை எதிர்காலத்தில் அவசியமான உயர்தர மாற்றுப் பணிகள் கொண்டு வருகிறது. VeCareers இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு இந்நவீன வாய்ப்புகளுக்கான விரிவான பார்வைகளை வழங்குகிறது. கொள்கை மற்றும் நெறிமுறை நிபுணர். இந்த பணிகள் ஏஐ அமைப்புகள் நியாயமான, புறம்பான மனித மதிப்பீடுகளுக்கும் சட்டங்களுக்கும் இணங்கும் என்பதை உறுதி செய்கின்றன. இது சமூக அறிவியலை தொழில்நுட்பத்துடன் இணைக்கிறது. பிராம்ப்ட் பொறியியலாளர்கள், பெரிய மொழி மாதிரிகளுக்கு சாட் ஜிபிடி போன்றவை சரியான குறிப்பிட்ட கேள்விகளை கேட்கும் திறனுள்ள நிபுணர்கள். மனித ஏஐ தொடர்பு வடிவமைப்பாளர், மனிதர்களும் ஏஐயும் இடையேயான ஒத்துழைப்பு சீரானதும் இன்டூயிட்டிவ்வுமானதாகவும் ஆக்குவதில் கவனம் செலுத்தும் தொழில் முனைவான வடிவமைப்பு திறன்கள் தேவை. தரவு கதை சொல்லிகள், தரவை மட்டும் செயலாக்காமல் ஏஐ செய்யும் அதை பொருளப்படுத்தி வணிக திட்டத்திற்கு கதை போல மாற்றும் படைப்பாற்றல் மற்றும் தொடர்பு திறன்களை பயன்படுத்தும் நபர்கள்.